ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கஷ்டங்களுக்கான கடைசி இரவு இது. நாளைய விடியலில் வரக்கூடிய முதல் செய்தியில் கட்டாயமாக நீ மனம் மகிழப் போகின்றாய். உன்னை தேடி என்ன வந்து கொண்டிருக்கின்றது, உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்து கொண்டிருக்கின்றது என்பதனையெல்லாம் மறந்து இந்த இரவை என் குழந்தை நீ நல்லபடியாக கடந்து வந்து விட்டாயானால் நாளைய விடியலில் நீ சந்திக்கக்கூடிய செய்தியானது உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தை சர்வ நிச்சயமாக கொடுக்கக்கூடிய பேரதிர்ஷ்ட செய்தியாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கான நம்பிக்கை கொண்டு உன்னுடைய நல்ல நேரத்தை யார் கொடுத்தாலும் சரி, இந்த வராகியானவள் முன்னின்று அதனை உனக்கு பெற்றுக் கொடுக்க வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இந்த வாழ்க்கையில் பயணிக்கின்ற ஒவ்வொரு தருணத்திலுமே உனக்கு இருக்கின்ற மாற்றங்களை நான் படிப்படியாக கண்டு கொண்டு வருகிறேன். உனக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு திருப்பங்களையும் நான் என்னவென்று பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். வாழ்க்கை முழுமைக்குமாக பிரச்சனைகளாகவே இருந்ததாக எனக்கு தெரியவில்லை. உன் அம்மா உன்னோடு பயணிக்கின்ற இந்த நேரத்தில் நான் உன் வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கண்ணார காணும் பொழுது என் குழந்தை இதையெல்லாம் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கை ஏதாவது ஒரு விஷயத்தை கொடுக்கிறதா, அதிலிருந்து நீ ஏதாவது ஒரு நன்மையை பெற்றுக்கொள்கிறாயா என்பதனை தான் நானும் கவனித்து கொண்டிருக்கின்றேன். நிறைவேறாத பல ஆசைகளோடு இந்த வாழ்க்கை உனக்கு இத்தனை காலமும் பயணித்து விட்டது. இனிமேல் உன்னுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறப் போகின்ற தருணம் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. நல்ல நேரம் என்பது உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கும் என்பதனை சற்று அமைதியாக நீ யோசித்திருந்தால் உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். எதிர்வரக்கூடிய நேரங்கள் என்றும் உன்னை சந்தோஷப்படுத்துவதற்காக வரப்போகின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த தருணத்தில் நான் இந்த வாழ்க்கையை உன் கைகளுக்குள் கொண்டு வந்து ஒப்படைக்க நினைத்தேனோ அப்பொழுது என் குழந்தை உன்னுடைய மனது இருந்த சோகங்களை பார்க்கும்பொழுது உன் வராகியானவள் எனக்கு அது அத்தனை வேதனைகளை கொடுத்தது. எனக்கே மனதிற்குள் அவையெல்லாம் அத்தனை துன்பங்களை கொடுத்தது. நீ இதுநாள் வரையிலுமே உன்னை வாழ்க்கையில் சோதனை கொடுத்த அவர்களுக்கு ஒரு பொழுதும் எந்த ஒரு சோதனைகளையும் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. யார் வாழ்க்கையையும் மனதார நீ அழிக்க வேண்டும் என்று எண்ணியது கிடையாது. என்ன நடந்தாலும் சரி, எல்லா விஷயங்களையும் நீ சரியாக எதிர்கொண்டால் போதும். நாம் நம் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்போம். யார் என்ன நினைத்தும் அவர்களுக்காக நான் எதை செய்தாலும் அதில் எந்த பலனும் இல்லை என்று தான் என் குழந்தையை நினைத்து கொண்டிருந்தாய் அல்லவா? அப்படி இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் ஒரு துன்பம் உன்னை தேடி வருகிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தைக்கு அது மிகுந்த மனவேதனையை கொடுக்கிறது. மற்றவர்களுக்கு துன்பம் கொடுக்காமல் வாழ நினைக்கின்ற நமக்கு மட்டும் ஏன் வாழ்க்கை எத்தனை துன்பங்களை தொடர்ந்து கொடுக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்துகிறாய் அல்லவா? உன் அம்மா சொல்வதை சற்று உற்று நோக்கி பார். எத்தனை துன்பங்கள் வந்திருந்தாலுமே அத்தனை துன்பத்திலும் உனக்கான நன்மை கிடைக்காமல் போய்விட்டது. எந்த ஒரு நன்மையும் உனக்கு கிடைக்கவில்லையா? இத்தனை துன்பத்தையும் தாண்டி உன் வாழ்க்கையில் உனக்கென சில நன்மைகள் நடந்தது. அதையெல்லாம் சற்று நீ என்னவென்று பார்க்க வேண்டும். எல்லா விஷயங்களையும் என்னவென்று சற்று நீ எதிர்நோக்க வேண்டும். இந்த வாழ்க்கையை நீ கடந்து வந்த பாதைகள் எல்லாம் என்னவென்று நீ சற்று பார்த்தாயானால் உனக்கு நடந்த விஷயங்களும் இனி நடக்கப் போகின்ற விஷயங்களும் எதை நோக்கி உனக்கு நடக்கும் என்பதனை நிச்சயமாக புரிய வைத்துவிடும். உன்னால் நடத்த முடியாத பல நன்மைகளையும் இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு கற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நிமிடமும் இந்த வாழ்க்கை நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் அடைந்து அழிந்துவிட முடியாது. ஆனால் அது கிடைக்கும்பொழுது நீ மறக்க முடியாத அளவிற்கு சந்தோஷத்தை உனக்கு நிரந்தரமாக கொடுக்கும். நீ நினைத்தது கூட பார்க்க முடியாத அளவிற்கு மகிழ்ச்சியை இந்த வாழ்க்கையில் உன்னுடையதாக்கி அது கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையானது என்று எண்ணிக்கொண்டு நீ ஒவ்வொரு அடியையும் சரியாக எடுத்து வைத்து கொண்டே இருந்தாயானால் எந்த நிலையிலும் உன் வெற்றி உனக்கு கிடைத்தே தீரும். இந்த நொடி முதல் உனக்கு நான் தருகின்ற வெற்றி நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையை நிச்சயமாக புரட்டி போடும். நீ உன் வாழ்க்கையை பற்றி அதிகமாக யோசிக்கிறாய் அல்லவா? ஒரு சில தருணங்களில் மற்றவர்களோடு அவர்களின் சந்தோஷத்தோடு உன் வாழ்க்கையை நீ ஒப்பிட்டு பார்க்கின்ற நேரத்தில் சற்று அவர்கள் படுகின்ற கஷ்டங்களையும் நீ என்னவென்று திரும்பிப்பார். இவர்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் அவரவர்கள் கஷ்டங்களை தாண்டி எதையெல்லாம் அடைந்து எதையெல்லாம் இழந்து இந்த நிலைக்கு வந்திருக்கிறார்கள் என்பதனை நீ ஒரு முறை புரிந்து கொண்டால் ஒரு பொழுதும் இது போன்ற வார்த்தைகளை நீ சொல்லிவிட மாட்டாய். உன்னை தேடி வந்த துன்பங்களும் உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகளும் என்னவென்று நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. எந்த நொடி பொழுதிலும் நமக்கானதாக இல்லை. உன்னுடைய மனது எந்த விஷயத்தையும் சரியாக ஏற்றுக்கொள்ளவில்லை. நீ மற்றவர்களின் துன்பங்களை பார்க்காமல் அவர்களின் சந்தோஷங்களை மட்டுமே பார்த்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இங்கு நிறைய பேர் என்னுடைய வாழ்க்கை எப்படி செல்கின்றது தெரியுமா? அடுத்தவர்களை பார்த்து பார்த்து அடுத்தவர்களுக்கு வாழ்க்கை கொடுக்கின்ற விஷயங்களை நினைத்து நினைத்து ஏக்கம் கொண்டே இவர்களின் வாழ்க்கையின் பாதி நாட்கள் கடந்து விட்டது. நாம் எந்த நொடியிலும் இன்னொருவரை பார்த்து ஏக்கப்படக்கூடாது. உனக்குள் இருக்கின்ற ஏக்கம் உன் வாழ்க்கையை அழித்துவிடும். உன்னை எதையுமே செய்ய விடாமல் தடுத்து நிறுத்திவிடும். எப்பொழுதுமே நம் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களுக்காக நீ வேதனைப்பட்டு கொண்டு வருத்தப்பட்டு கொண்டும் இருக்கும் பொழுதும் மேலும் மேலும் உனக்கு வருகின்ற சோதனைகளை எல்லாம் எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டியதுதான். காலம் முழுவதும் இப்படி தொடர்ந்து சென்றுவிடும். தேவையில்லாத மற்றவர்களின் வாழ்க்கையை பற்றி நினைக்கின்ற நீ அவர்கள் கடந்து வந்த துன்பங்களை நீ ஒரு துளியும் நினைத்து பார்த்திருந்தாயானால் என்றோ இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் உனக்கு கொடுத்திருக்கும்.
நீ எதிர்பாராத பல விஷயங்களை கணக்கில் கொண்டு எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை என்னவென்று எண்ணிக்கொண்டு உனக்கு கிடைக்காத விஷயங்களை நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட்டாய் அல்லவா? அம்மா சொல்வதை இன்று மனதிற்குள் பதிய வைத்துக்கொள். என் குழந்தை, நீ ஆசைப்பட்டு வேண்டி நிற்கின்ற ஒரு விஷயம் உன்னுடையது எனும் பொழுது அது உன்னை விட்டு நிச்சயமாக விலகிச் செல்லாது. உனக்கான வாழ்க்கையை அது உன் கைகளில் கொடுக்காமல் வேறு எங்கும் செல்லாது. நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு சந்தோஷங்களை இந்த வாழ்க்கை உனக்கு முழுமையாக கொடுக்கும். எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து குவிக்கும். அதற்கு உன் மனது அதை ஏற்றுக்கொள்கின்ற பக்குவத்தில் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். தேவையில்லாத சிந்தனைகளும் தேவையில்லாத விஷயங்களும் என்றும் என்றென்றும் உன்னை வாட்டி வதைத்து கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு எது வந்தாலும் அதிலிருந்து உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்வாய் என்பதனை மட்டும் எண்ணிக்கொண்டால் போதும். தேடி வந்த வாழ்க்கை உன் கைகளுக்குள் வராமல் சென்ற பொழுது நீ என்ன நினைத்தாய்? நமக்கு கொடுப்பதை இல்லை என்று நீ அந்த நிமிடத்தில் ஒரு சிறு துளி அளவு முயற்சிகளை செய்திருந்தால் அதை பெற்றிருக்கலாம். இன்று நிறைய பேர் ஆசைப்பட்ட வாழ்க்கையை அடைய முடியவில்லை என்று சொல்லி புலம்புகிறார்களே தவிர அதை அடைவதற்கு என்னென்ன முயற்சிகளை செய்தாய் என்று கேட்டால் நான் எதுவுமே செய்யவில்லை, தானாக நடக்கும் என்று நினைத்தேன், அது நடக்கவில்லை என்று சொல்லிவிட்டு செல்வார்கள் அல்லவா? இது போன்று ஒருவனுடைய வாழ்க்கையிலும் முயற்சிகள் இல்லாமல் போனதனால்தான் மட்டும்தான் அவர்கள் நினைத்த விஷயங்கள் அவர்களுக்கு கிடைக்காமல் போயிருந்தது. ஆனால் நீ அப்படி அல்ல. உன்னுடைய முயற்சியின் உச்சத்தை தொடும் என்ற நேரத்தில்தான் இந்த varahi என்னை நீ தேடி வந்தாய். இல்லாமல் போனால் அம்மா எதையும் நமக்கு கொடுக்க மாட்டாள் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம்தானே. நம் தாயானவள் முன்னிலையில் நாம் நிற்கும்பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நாம் எதிர்பார்க்கின்ற அத்தனை நன்மைகளையும் நம் தாயானவள் நமக்கு கொடுக்க வேண்டும் என்றால் நாம் எல்லா விஷயங்களிலும் சரியாக இருக்க வேண்டும். எல்லா விஷயங்களிலும் நம்முடைய முயற்சிகள் சரியாக இருக்க வேண்டும் என்பது நீ உணர்ந்துதானே ஆக வேண்டும். இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கப் போகின்றது என்று சொன்னால் நம்புவீர்களா? எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.